எம்ஜிஆர் தயாரித்த படங்கள் லிஸ்ட், ஜெயலலிதாவுக்கு வந்த கோபம், இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோவை முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு எம்ஜிஆர் அவர்களை பிடிக்கும்னா வீடியோவை லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதா எம்ஜிஆர் பிக்சர்ஸ் சார்பில் 1958 வெளியான படம் தான் நாடோடி மன்னன். முதன் முதல்ல இயக்கிய படம் மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. 150 நாட்களுக்கு மேலே ஓடி வெற்றி பெற்ற படம் தான் நாடோடி மன்னன். மதுரை தங்கம் தேட்டர்ல 120 நாட்கள் ஓடி சாதனை செய்த படம் இது. சரோஜா தேவி எம்ஜிஆருடன் நடித்த முதல் படம் இதுதான். பாதி கருப்பு வெள்ளை பாதி கலர் என எடுத்த படம். எஸ்.எம். சுப்பையா நாயுடு இசையில சூப்பர் ஹிட் பாடல்கள் இருக்கு. இரண்டாவதாக எம்ஜிஆர் தயாரித்த படம் தான் அடிமை பெண். இது 1969 வெளியாச்சு. இந்த படத்தை கே சங்கர் இயக்கினாரு. பெரும் பொருட்செலவுல எடுக்கப்பட்ட படம் இது. எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் இரட்டை வேடத்துல நடிச்சாங்க. மிகப்பெரிய வெற்றி படம். சிறந்த பாடல்கள் இடம்பெற்றிருக்கு. எம்ஜிஆருக்காக எஸ்பிபி முதல் முதலா குரல் கொடுத்த ஆயிரம் நிலவே வா பாடல் இடம்பெற்ற படம். அதிக வசூல் சாதனை பெற்ற படமும் இது. உலகம் சுற்றும் வாலிபன் படம் 1973 வெளியாச்சு. எம்ஜிஆர் தயாரித்தாரு. இரட்டை வேடங்கள்ல நடிச்சாரு. வெளிநாடுகள்ல எடுக்கப்பட்ட படம். பிரம்மாண்டமான பொருட்செலவுல எடுக்கப்பட்டுச்சு. நீண்ட நாள் தயாரிப்புல இருந்தது. எம்ஜிஆருடன் மஞ்சுளா, லதா, சந்திரகலா உட்பட பலர் நடித்திருக்காங்க. இந்த படத்துல வாய்ப்பு கொடுக்காதது ஜெயலலிதாவுக்கு ரொம்ப வருத்தத்தை உண்டாக்கியது. எம்எஸ்வியோட இசையில பாடல்கள் சூப்பர் ஹிட். அதிக நாட்கள் ஓடி சாதனை படைச்ச படம். எம்ஜிஆர் இயக்கிய இரண்டாவது படம் இது. எம்ஜிஆர் தயாரித்த நான்காவது படம் மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன். எம்ஜிஆர் இயக்கிய படம் தான் இது. அவரு கூட லதா அவர்கள் ஜோடியா நடித்தாங்க. எம்ஜிஆர் முதல்வரான பிறகு நடித்த படம் 1978 வெளியாச்சு. மன்னர் காலத்து படமாக இருந்ததால மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன் வெற்றி பெறல. எம்எஸ்வியோட இசையில பாடல்கள் சுமார் ரகம். எம்ஜிஆர் நடித்த கடைசி படம் இதுதான். உங்களுக்கு எம்ஜிஆர் அவர்கள் நடித்த எந்த படம் மிகவும் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு எம்ஜிஆர் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம்.